السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் எல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே பல நாட்களாக கடுமையான வெப்பம் இருந்து வந்த சூழலிலே அல்லாஹுடைய பேரருளால் இன்று மழை பெய்திருக்கிறது. இந்த மழை என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ரஹ்மத் என்று சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுடைய அருள் நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. மழை என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள். இந்த மழை இல்லை என்றால் ஏராளமான பாதிப்புகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மழையை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல, ஏராளமான இடங்கள்ல சொல்லி காட்டுகின்றான். அதிலே சூரா ஆராஃப் என்ற அத்தியாயத்தில் 7வது அத்தியாயத்தில் 57வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மழை சம்பந்தமாக சொல்லி காட்டும் பொழுது, ஒஹுவல்லதி யுர்சலர் ரியாக புஷ்ரம் பைன எதை ரஹ்மதிஹி, அவனே தனது மழை என்னும் அருளுக்கு முன்னால், மழையை ரஹ்மத்தின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், புஷ்ரம் நற்செய்திக்காக காற்றுகளை அனுப்புகிறான். மழை என்னும் அந்த ரஹமத்துக்கு முன்னால் காற்றுகளை அல்லாஹ் என்ன செய்கிறான்? நற்செய்தியாக அனுப்புகிறான். ஹத்தா இதா அகல்லத் சஹாபன் சிகாலன் சுக்குனாகு லி பலதின் மையித்தின் ஃபஅன்சல்னா பிஹில் மாஅ ஃபஅஹ்ரஜ்னா பிஹி மின் குல்லி சமராத் கதாலிக நுஹ்ரிஜுல் மௌதா லஅல்லக்கும் ததக்கரூன். அது அந்த காற்று கனமான மேகத்தை சுமந்தும் அதை வறண்ட நிலத்திற்கு ஓட்டிச் சென்று அங்கு மழையை பொழியச் செய்கிறோம். அதன் மூலம் அனைத்து வகை விளைச்சல்களையும் வெளிப்படுத்துகிறோம் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த மழையின் மூலமாகத்தான் உங்களுக்கு நாம் உணவுகளை வழங்குகிறோம் என்ற அந்த செய்தி இங்கு சொல்லி காட்டுறான். இதுல அல்லாஹ் இப்படி சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இப்படித்தான் இறந்தோரை அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். எப்படி அல்லாஹ் சொல்றான் பார்த்தீங்களா? இறந்து போன பூமியை மழையை கொடுத்து எப்படி உயிர்ப்பிக்கிறோமோ அது மாதிரி தான்ப்பா நீங்க செத்த பிறகு உங்களை என்ன செய்வனாம மறுமையில் உயிர்ப்பிப்போம். இது உங்களுக்கு படிப்பினையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறான் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அப்ப மழை என்பது மிகப்பெரிய ஒரு அருள். அந்த மழை இருந்தால்தான் நாம் என்ன செய்ய முடியும், உயிர் வாழ முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த மழை பொழியக்கூடிய நேரத்துல நாம் என்ன மாதிரியான நிலையை இருக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் என்ன செய்கிறது, நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு மூன்று வகையான துவாக்களை மழை பெய்யும் பொழுது என்ன செய்யணும், மழை பெய்யும் பொழுதோ அல்லது மழை இல்லாத ஒரு நேரத்திலேயோ அல்லது அதிகமான மழை பெய்தாலோ, அதிகமான மழை பெய்தால் தாக்கு பிடிக்க முடியாது. கடந்த டிசம்பர் மாசம் நம்ம பார்த்தோம், கடுமையான மழை, அதனால மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளானோம். அதே நேரத்துல இந்த மழை பெய்யக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எது மாதிரி நம்மை வந்து துவா செய்ய சொன்னார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது, புகாரியில ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. 1013வது செய்தியாக, புகாரியில 1013வது செய்தியாக ஒரு செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜும்மால என்ன செய்யறாங்க, உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஜும்மாவில பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே அந்த மேடைக்கு எதிர்வாசல் வழியாக ஒருத்தர் என்ன செய்யறார், ஒரு மனிதர் வராரு. வந்து நின்றவாறே சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, யா ரசூலுல்லாஹ், கடுமையான பஞ்சமா இருக்குது, கால்நடைகள் எல்லாம் பஞ்சத்தால் இறந்து விட்டன, போக்குவரத்து எல்லாம் தடைப்பட்டு விட்டது, மழையே இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்க அல்லாஹ்விடத்துல மழைக்காக துவா செய்ய மாட்டீங்களா அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. ஸ்பாட்லயே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, துவா செய்றாங்க. அந்த ஜும்மா மெம்பர்ல நின்றவாறே கைகளை உயர்த்தி அல்லாஹ் மஸ்கினா, அல்லாஹ் மஸ்கினா, அல்லாஹ் மஸ்கினா அப்படின்னு என்ன செய்றாங்க, துவா செய்கிறார்கள். இப்படி துவா செஞ்சு முடிச்ச உடனே முடியுது, அந்த ஜும்மா கலைஞ்சு போறாங்க. அந்த அந்த ரிவாயத்து அறிவிக்கப்படுது. அதாவது இந்த மதினா பகுதி வந்து எந்த ஒரு வீடுமே இல்லாத ஒரு நிலையில இருந்துச்சு. நிறைய நிலமா தான் இருக்கும், வானம்லாம் அப்படியே தெளிவா தெரியும். அப்போ திடீரென்று ஒரு மேகம் வந்தது. ஒரு மேகம் வந்து ஒரு இடத்துல நின்று அது அப்படியே பறந்து சென்று மிக கடுமையான ஒரு மழை அந்த நேரத்துல பெய்தது அப்படின்னு நினைச்சாங்க. அந்த ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க. பெய்ஞ்சிதுன்னா எந்த அளவுக்கு பெய்யுது, 6 நாட்கள் பெய்கிறது. அந்த ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரைக்கும் பெய்கிறது. அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, நாங்க சூரியனை 6 நாட்களா பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், ரஹமத்தை கொட்டி தீர்க்கிறான். அதே மாதிரி அந்த ஜும்மா முடிஞ்சு மறு ஜும்மா வரைக்கும் பெய்தா இல்லையா, பெஞ்ச உடனே அடுத்த ஜும்மா நடக்குது. அதே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஜும்மாவுடைய பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல ஒரு மனிதன் என்ன செய்றாரு, ஜும்மாவுடைய அந்த மேடைக்கு எதிர்ப்புற வாசல்ல இருந்து வராரு. வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, முடியல, எங்களால தாக்கு பிடிக்க முடியல, கடுமையான மழை, மழையினால் கால்நடைகள்லாம் செத்து போச்சு அப்படிங்கிறாங்க. முதல்ல பஞ்சத்தால் செத்து போச்சுன்னாங்க, இப்ப மழையினால் என்ன ஆச்சு, கால்நடைகள் செத்து போச்சு, நிறைய வெள்ளம் ஆயிடுச்சு, முடியல, ஸ்டாப் பண்ண சொல்லுங்க அல்லாட்ட அப்படின்னு என்ன செய்றாங்க, அவங்ககிட்ட துவா செய்ய சொல்றாங்க.
உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹும்மா வாலைனா வலா அலைனா அப்படின்னு செய்றாங்க, துவா செய்றாங்க. இறைவா, இந்த மழையை எத்தனையோ பகுதிகளுக்கு தேவை இருக்கிறது, அப்படிப்பட்ட அந்த சுற்றுப்புறங்களுக்கு இந்த மழை என்ன செஞ்சிருவாயாக, நீ அனுப்பிடுவாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, துவா செய்றாங்க என்ற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்ப அன்புக்குரியவர்களே, மழை இல்லாத பொழுது நாம கேட்க வேண்டிய துவா அல்லாஹு மஸ்கினா அல்லாஹு மஸ்கினா அல்லாஹு மஸ்கினான்னு 3 தடவை கேட்கணும். அதே நேரத்தில் அந்த மழை அளவுக்கு அதிகமா பெஞ்சு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் மழை பொழியும் பொழுது, மழை பெஞ்சிட்டு இருக்குது, இந்த மழை நமக்கு பயனுள்ள மழையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் துஆ சொல்லி தராங்க. அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபியா, அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபியா, இறைவா இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக நீ ஆக்கி தருவாயாக. உண்மையிலேயே அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளவு அழகான ஒரு மார்க்கத்தை இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மழை பொழியும் போது கூட நீங்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யணும். அழகான மாதிரிக்கு அந்த பிரார்த்தனை நமக்கு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் நமக்கு வச்சு தராங்கன்னா, இஸ்லாம் என்பது மனித சமுதாயத்துக்கு தேவையான ஒரு வாழ்க்கை நெறி என்பதுல இந்த விஷயத்தில மனுஷனும் தெரிந்து கொள்கிறோம். அந்த அடிப்படையில மழை பொழியக்கூடிய நேரத்துல சில நேரத்துல மழை சில பேருக்கு டென்ஷன்லாம் கூட ஆகும். என்னடா மழை சல்லு சல்லுன்னு பெஞ்சிருக்கு, மழை இல்லைன்னு சொல்லிட்டு துவா செஞ்சுட்டு இருப்பாங்க, மழை வராதா மழை வராதான்னு சொல்லிட்டு. அதே நேரத்தை மழை வந்துட்டா வைங்களேன், அந்த மழையினால சில பேர் என்ன செய்வாங்க, என்ன இது மழை சனியை பிடிச்ச மழை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரே பெய்யுது, துணியை காய வைக்க முடியல, வியாபாரம் பண்ண முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலையெல்லாம் இல்லாம இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லி தருகிறதோ அந்த வழிமுறை என்ன செய்யணும், கையாளக்கூடிய மக்களா இருக்கணும். மழை இல்லைன்னா அல்லாஹ் மஸ்கினா துவா செய்யணும். மழை பொழியும் பொழுது அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபியான் துவா செய்யணும். அளவுக்கு அதிகமான மழை பெய்தால் அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா என்ற அந்த துவாக்களை நாம் செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.